கடவுளின் இருப்பிடம் என்ற தலைப்பில் இப்படி ஒரு வலைத்தள கதை உண்டு. கோயிலுக்கு முன்பு அமர்ந்து பிச்சை எடுத்துக் கொண்டிருந்தான் பிச்சைக்காரன். வரம் வேண்டி வந்த மக்கள் ஒரு ரூபாய், இரண்டு ரூபாய் இதை மட்டுமே போட்டுவிட போதிய வருமானம் இல்லாமல் பசியால் வாடினான். வாடிய மன நிலையோடு அருகிலுள்ள டாஸ்மாக் கடைப்பக்கம் போனான். கடைவாசலில் முன்பு பசிக்கிறக்கத்தால் அப்படியே அசந்து அமர்ந்து தூங்கிவிட்டான். வெளியே வந்த மதுப்பிரியர்கள் போதை கலந்த உற்சாகத்தோடு அவன் முன்னால் பத்து ரூபா, இருபது ரூபா, ஐம்பது ரூபா, ஏன் நூறு ரூபா அப்படின்னு போட்டாங்க. சிலர் ஓசி குவார்டரும் கூட தந்தாங்க. கூடவே ஊறுகாய் பொட்டலமும் வச்சாங்க. கை நிறைய காசோடும் மதி நிறைந்த குவார்டர் போட்ட போதையோடும் திருவாய் மலர்ந்தானாம் அந்த பிச்சைக்காரன். தெய்வமே, நீ இங்கேயா இருக்க, நீ கோயில்ல இருக்க நினைச்சு இவ்வளவு நாளா அங்க போய் உக்காந்து நேரத்தை வீணாக்கிட்டனே. காசேதான் கடவுளடா, அந்த கடவுளுக்கும் இது தெரியுமடா. ஹெல்மெட் போடலைன்னா செத்து போயிடுவேன்னு கவலைப்படுற கவர்மெண்ட் குடிச்சு குடிச்சு லிவர் வீங்கி செத்து போயிடுவேன்னு ஏன் கவலைப்பட மாட்டேங்குது? இது ஒரு கொரோனா கால புலம்பல். கொரோனா பரவாத இடங்கள் பின்வருமாறு: கட்சி மீட்டிங், ஷாப்பிங் மால், சுற்றுலா தலங்கள், தியேட்டர் மற்றும் டாஸ்மாக். கொரோனா பரவும் இடங்கள் பின்வருமாறு: பள்ளிகள், கல்லூரிகள், ஆபீஸுகள். நல்லா வருவீங்கடா. முதலில் மனிதன் மதுவை குடிக்கிறான், பின்பு அது மனிதனை குடிக்கிறது. பெற்றோரே கேட்பீரே, குடிகாரன் திருந்துவான் என்று திருமணம் முடித்து வைக்காதீர்கள். பெண்கள் ஒன்றும் அவர்களை திருத்தும் சீர்திருத்தவாதிகள் அல்ல.
சிறப்பான கதைகள் ஆயிரம் பகுதி.